Siragadikka Aasai serial இந்த வாரத்துக்கான ப்ரோமோவை கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரோமோ பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளோட மனநல வந்து பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா சனிக்கிழமை எபிசோட் ஸோ எவ்வளோ வந்து அப்படியே ஃபயராக செம்ம இதாக கொண்டு போனாங்களோ, ஆனால் இந்த ப்ரோமோ பார்த்ததுக்கு அப்புறமா இந்த மீனாவுக்கு இது தேவையா? அவள் அதுக்கு பேசாமல் எதுக்கு வீட்டில் போய் அவரை சத்தம் போடணும்? அதுவும் அப்படியே கோவமாக வீட்டுக்கு போயிட்டு ரோகிணியை கூப்பிட்டு செம்மையாக சத்தம்லாம் போட்டாங்க. விட்டா வந்து அடிச்சிருவாங்க போல, அந்த அளவுக்குலாம் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் ஸ்டேஷனில் ரோகிணி அழுதாங்களாம். அதனால இப்போது குடும்ப மானம் போயிடக்கூடாது, பாவமாக இருக்குது அப்படின்னு பாவம் பார்த்து திரும்பியும் இப்போ ரோகிணியை மன்னிச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இதை விட இது ஒரு கேவலமான மக்கு குடும்பம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டில் 1008 க்ளூஸ் கிடச்சும் கூட இதுங்க அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்குதுங்க. அதாவது முத்து அரெஸ்ட் பண்ணும்போது அந்த பையன் பெருசாக அவன் ஓடி போய் இன்னும் அப்படி அவ்வளோ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணலை. ஆனால் ரோகிணிக்காக வந்து தனியாக கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிறானா, அம்மான்னு சொல்ல வரான். அது மாதிரி ரோகிணி திரும்ப வீட்டுக்கு வந்த அப்புறம் அம்மான்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறான். ஸோ இவ்வளவு க்ளூஸ் வந்து இருந்துமே இதுங்க எதையுமே வந்து லூப் பிடிக்காம மக்குத்தனமாக இந்த சீரியலை கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது தான், கண்டிப்பாக ரோகிணி வந்து மாட்டாது, டேரக்டர் வந்து ரோகிணியை காப்பாற்றிடுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் இப்பயும் நடந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் ரோகிணி மாட்டும் போதெல்லாம் ரோகிணியை காப்பாற்ற மாதிரி தான் எபிசோட்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் முத்து மீனா மட்டும் ஏதாச்சும் பிரச்சனை மாட்டிகிட்டே இருக்காங்க. அப்போது டேரக்டர் வந்து வச்சு செய்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இது கேவலமாக இருக்குது அப்படின்றதான் வியூவர்ஸோட ஒரு கருத்தாக இருக்குது. அதுலேயும் இன்றைக்கி ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அது என்ன பண்ணுறதுன்னு இப்போ நீங்களே பாருங்கள்.
கேடுகட்ட சீரியல், பாவம் ரோகிணி. கார்கி கேஸில் மாட்டி விடுங்க ப்ளீஸ். கண்டிப்பாக இப்போ நடக்க போகிறது கிடையாது. இந்த டைரக்டரு நீ ரோகிணியை மாட்ட போகிறது இல்லை, சும்மா எதுக்கு பில்டப்பு வேலை விட்டு டைரக்டர், இதுக்கு மேலே ரோகிணியை காப்பாற்ற செருப்படி படாத டைரக்டர், அப்புறம் உன்கிட்டயே சொல்லாமல் இந்த சீரியலை முடிச்சிருவாங்க. <laughs> Senseless, meaningless, waste of time serial, waste serial. அதுதான் உண்மை. மொக்க போட்டுட்ருக்காங்க வச்சுக்கிட்டு. யோ டைரக்டர், பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்து கற்றுக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் எல்லா ட்ரூத்தை ரிவீல் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மானங்கெட்ட மக்கு ஃபேமிலி கிறிஷ் அம்மான்னு கூப்பிட்டாலும் கண்டுபிடிக்காது. Only build up, simply waste. Please stop this boring, good for nothing serial. You are making Krish tell lies. Rohini very cheap, very cheap, boring character. Her going on telling lies, giving over importance has made this serial cheap. Mind poisoning serial. There is a limit for everything. Please stop this negative poisoning serial, Vijay TV. Rohini, Manoj, Vijaya, Krish, Arun, all boring, full of negativity.
இந்த தொடரில் அப்பா சரியான சுயநலவாதி, முத்துவை பற்றி மனைவிட்ட வந்து மறைக்கிறாரு, எந்த பிரச்சனை வந்தாலும் பூசி முழுகிறாரு. இந்த மாதிரி கணவர் இறால் கெட்ட பெயர் வாங்குவது மனைவிகள் மட்டுமே. விஜயா சாதாரண ஒரு பேராசைக்காரர் மாமியார். நாட்டில் இவரை போல நிறைய உண்டு. ஆனால் இந்த ஆண்களால் தான் பெண்களுக்கு தலைவலி. அப்போது கேரக்டர் மிகவும் மோசம். அப்பா கேரக்டர் மிகவும் மோசம். கழுவுற மீனில் நழுவுற மீன். ஆமாம், அதுவும் ஒன்று தான். ஏன்னா முத்துவிட்டு ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, அதை பற்றி சொல்ல வரும்போதெல்லாம் ஏதோ தடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன ரீசன் இருக்குது அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் மொக்கையாக கொண்டு போயிட்டு இருக்காங்கல்ல. அந்த நாய் எப்படியும் மாட்ட போகிறது இல்லை. I don't know why Meena and Muthu keep saving Rohini, brainless people. ஆமாம், அதுவும் உண்மை தான். ஏன்னா சனிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா இப்போது இதுக்கெல்லாம் காரணம் ரோஹிணி தெரிஞ்சதுமே அப்படியே துள்ளி குதிச்சு அப்படியே கோவப்பட்ட மீனா இப்போ அப்படியே அழுதாங்க தெரிஞ்சுக்கிட்ட உடனே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே திரும்ப அப்படியே காப்பாற்றி வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்களாம். திரும்ப இந்த ரோஹிணி வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போகுது, இவங்க வாழ்க்கையில் விளையாட தான் போகுது. தெய்வமகள் சீரியல் ஒவ்வொரு காட்சியும் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த சீரியல் அது ஒரு துளி கூட இல்லை, அது உண்மைதான். ஸோ ஒவ்வொரு சீரியல் பார்க்கும்பொழுதும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். இது ஆரம்பத்தில் இருந்துச்சு, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு எங்களை முட்டாளாக்க போகிறீங்க டைரக்டர், நீங்கள் தான் சொல்லணும். எப்படியும் ரோகிணி தப்பிச்சிடுவா. பணம் கேட்ட மிரட்டும் பிஏ கேரக்டர் மூலமாக ரோகிணி வந்து கிறிஷ் விஷயம் வெளியே வரும். விஜயா முத்து இடையே உள்ள அம்மா பாசம் மீனா வந்து வீட்டை விட்டு துரத்துவாங்க. தியாகி மீனா இல்லைன்னா அண்ணாமலை வந்து செத்துருவார். தனியாக வந்து பூக்கடை வந்து வியாபாரத்தில் முன்ன இப்படி ஏதோ ஒரு கதை சொல்லியிருக்காங்க. ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் வந்து இந்த ரோகிணி வந்து மாட்ட போகிறதும் கிடையாது. மஞ்சு கார்த்திக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, why always showing bad example of society. ஆமாம், இவங்க காட்டுறப்போ தப்பான ஒரு இதுதான் காமிச்சிட்ருக்காங்க. In which family are allowing daughter in law always making criminal activities in family and connect with criminals. Even kid character also you will make to try tell lies and stupid ideas. I am requesting you, anyone complains this drama or ban this serial, only they target dominate particular character or profession, driver job and flower sellers. At end, traffic police role also one of the crucial. Kindly ban serial. I mean ban the serial சொல்லியிருக்காங்க. ஸோ இது உண்மைதான். ஆக்சுவலாக இவங்களுக்கு லைக் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அது அப்படி தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் கூட வந்து ஒரு ஒரு இதுவே இல்லாத ஒரு இதை தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு முட்டாள்தனமான ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை தான் வந்து இதை ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா பல பேர் பல விதமாக கேவலமாக திட்டி தான் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இதையும் டைரக்டர் பார்த்துட்டு நான் பண்ணுறதாண்டா பண்ணுவேன் அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே இது தேவையாக பண்ணுறது தான் என்னோடய கேள்வி. ஏன்னா ஆரம்பிக்கும் போது சீரியல் வந்து ஒரு மாதிரி கொண்டு போனாங்க, ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் இப்போது இது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம எல்லாத்துக்கும் வந்து வருது. சரி, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.
இப்போது இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு திரும்பவும் ஒரு புதுசாக ஒரு ட்ராக் வந்து கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, இப்போ விஜயாக்கு வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் இப்போ வேண்டிக்கிட்டு அன்னதானம் வந்து போடுறாங்க. இதை பார்த்த முத்து, நம்ம வந்து அம்மா கையில் சாப்பிட்டதே இல்லை, ஸோ சின்ன வயசுலேயே நம்ம வந்து பிரிஞ்சு போயிட்டோம், ஸோ அந்த இதில் வந்து இவங்களும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்கார்றாரு. அப்போது விஜயா வந்து முத்துக்கு சாப்பாடு போடுறதுக்கு யோசிக்கும் பொழுது, சின்ன வயசுலேருந்து இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவே இல்லை, இனிமேல் எனக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கிடைக்குமான்னு தெரியல, அதனால் உங்கள் கையால் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி பேச விஜயாவும் அங்கே அவங்களுக்கு சாப்பாடு வந்து போடுறாரு. ஸோ இப்போது இந்த ட்ராக்கை வச்சு பார்க்கும்பொழுது முத்து விஜயாவோட அந்த சின்ன வயசில் நடந்த அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்களா, இல்லைன்னா ரோகிணியை போலீஸ் வந்து அழைச்சிட்டு போகும்பொழுது கிறிஷ் பண்ணதெல்லாம் பார்த்து, அதாவது போய் சாமிகிட்ட வேண்டினார், எல்லார்ட்டையும் போய் கெஞ்சினார். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கிறிஷுக்கும் ரோகிணிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சந்தேகம் வருது. அதை வச்சு ஏதாச்சும் பண்ண போகிறாங்களா? எப்படியும் திரும்பவும் முத்து மீனா ஏதோ ஒரு பிரச்சனை மாட்ட போகிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
<laughs>